Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் tharasushyam சார் அவர்கள் இணைகிறார்கள். வணக்கம் சார்.
வணக்கம் திருமலை.
சென்னையில anna பல்கலைக்கழகம் விஷயம் அடங்குவதற்குள்ளேயே சென்னை ECRல ஒரு சம்பவம், பெண்களை வந்து துரத்திட்டு போனாங்க, தாக்க முற்பட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு. இதுல எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் அது கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அந்த இவ்வளவு கண்டனம் வலுக்கிறதுக்கான இன்னொரு காரணம், வழிமறித்த கார்ல வந்து திமுக கொடி பொருத்தப்பட்டிருந்தது அப்படின்றதும் ஒரு விஷயமா இருக்கு. காவல்துறை வழக்கு பதிவு செய்திருக்கிறதாக சொல்றாங்க. இந்த இளைஞர்களுக்கு அந்த துணிச்சல் எப்படி வருது? அவங்களுக்கு காவல்துறையோட நடவடிக்கை இன்னும் தீவிரமா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இளைஞர்களுக்கான துணிச்சல் போதையிலிருந்து வருகிறது என்பதுதான் எனது எண்ணம். அது நான் கிராமங்கள்லையுமே இதை பார்க்கிறேன். ரொம்ப வருத்தமான ஒரு விஷயமாவும் இருக்கு. இல்ல விக்டிம் பிளேமிங், விக்டிம் ஷேமிங்னு ரெண்டு இருக்குங்க. பாதிக்கப்பட்ட பெண்கள் அவர்களையே குறை சொல்வது அல்லது குற்றம் சொல்வது. உதாரணமா, நீங்க ஏன் வந்து ராத்திரி அந்நேரத்துக்கு தனியா போனீங்க, இந்த மாதிரியான கேள்விகள். இந்த anna பல்கலைக்கழக மேட்டர்லையும் அந்த கேள்வி வந்துச்சு. அது தவறான போக்கு. என்னன்னா, இன்னைக்கு வந்து கடந்த ஒரு 20 வருடமாக பெண்கள் பல்வேறு ஐடி நிறுவனங்களில் நைட் ஷிஃப்ட்ல பணிபுரிகிறார்கள். ஒரு சில வருடங்களுக்கு முன்பு கூட நைட் ஷிஃப்ட்ல பணிபுரிந்து வந்த ஒரு பெண் பாலியல் பலாத்காரத்துக்கு உட்படுத்தப்பட்டு அதுக்கு பிறகு அவர் கொலை செய்யப்பட்டார். நம்ம வந்து இந்த சம்பவங்களை எப்படி தவிர்ப்பது அல்லது தடுப்பது, இது வந்து ஒரு நோக்கமாக கொண்டு செயல்படுறோம். டிட்டரண்ட், அதாவது போலீஸ் பிரசன்ஸ் எனஃபா இருந்திருந்தா, குறிப்பாக இந்த மாதிரியான சாலைகள்ல போக்குவரத்து அதிகமாக இருக்கு இந்த சாலைகள்ல, அது வந்து இது இப்படியான குற்ற செயல்களில் ஈடுபடுவதற்கான ஒரு துணிச்சலை தந்திருக்காது. அப்போ அது இல்லை என்பது நல்ல தெள்ள தெளிவாக தெரியுது. அதாவது போலீஸ் பெட்ரோலிங் இல்லை. இப்போ மெரினா பீச்லேயோ பெசன்ட் நகர் பீச்லேயோ அந்த போலீஸ் பெட்ரோலிங் இருக்குங்க. ஆனால் சிட்டி வந்து பெருசாக வளர்ந்துருச்சு. இன்னைக்கு வந்து இந்த ரெண்டு பீச்சை தாண்டி ஏராளமான கோவளம் பீச்சு, பனையூர் பீச்சுன்னு ஏராளமான சுற்றுலா ஸ்தலங்கள் வந்துருச்சு. விடுமுறை நாட்கள் வரும்போது அதை பயன்படுத்தி கொண்டு அங்கே பலரும் செல்கிறார்கள், இளைஞர்கள் செல்கிறார்கள். பல நேரங்களில் போதை, வன்முறை சம்பவங்கள் எல்லாத்தையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ பெட்ரோலிங் போறதுக்கு ஏற்ற போலீஸ் போர்ஸ் நம்ம கிட்ட இருக்கானே எனக்கு தெரியல. இவ்வளோ 1000 மக்களுக்கு இவ்வளவு போலீஸ் இருக்கணுங்கிற ஒரு கணக்கு வந்து உலகளாவிய அளவில் இருக்கு. இப்போ நம்மகிட்ட மக்கள் தொகையும் ஜாஸ்தி, இரவு நேர போக்குவரத்து ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க. ஒரு காலத்துல ராத்திரி உணவு விடுதியெல்லாம் திறக்கக்கூடாது, கடையெல்லாம் மூடிடுவாங்க. இப்போ ஒரு 10 மணி அந்த மாதிரி டைமுக்கு மேலே கடை மூடிடுவாங்க. 11 மணி 12 மணிக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் வாங்கினா தான் கடை திறக்க முடியும். அதெல்லாம் நம்ம மாத்திட்டோம். இப்போ 24 மணி நேரமும் கடை திறந்து வச்சிருக்கலாம். அப்போ 24 மணி நேரமும் ஜனங்களோட போக்குவரத்து அங்கே அதிகமாக இருக்கும். அப்போ உள்ளூர் லெவல்ல ரோந்து போறது மூலமாக பாதுகாப்பு கொடுக்கலாம். கிராமங்கள்ல இது சாத்தியம். ஒரு காலத்துல நாங்க டூரிங் டாக்கிஸ்லாம் வைத்திருக்கும் போது இந்த இரவு காட்சி ரெண்டாவது ஆட்டம்னு சொல்லுவோம், செகண்ட் ஷோ, அது முடிந்து வரும்போது 2 மணி 2:30 மணி ஆகுங்க நைட்டு. சின்ன கிராமம், ஆனா 2 மணி வரைக்கும் அங்க போக்குவரத்து இருக்கும். சைக்கிள்ல வந்துட்டு இருப்பாங்க, ஜனங்க படம் பார்த்துட்டு ரிட்டர்ன் வந்துட்டு இருப்பாங்க. 2ல இருந்து 4 மணி வரைக்கும் தான் கிராமம் கொஞ்சம் அடங்கி இருக்கும். இதெல்லாம் ஒரு பழைய காலத்து கதை. இன்னைக்கு வந்து கிராமங்களே அப்படி இல்லை. நிறைய கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா இரவு 7 மணிக்கு மேல நடமாட்டம் இல்லை. இப்போ நகர்ப்பகுதிகளில் இரவு நேரம் நடமாட்டம் இருக்கு. அப்போ நம்ம வந்து ஒரு ஒருங்கிணைந்த நடவடிக்கை இதுக்கு எடுக்கணும். வெறும் திமுக கொடி கட்டினதுனால மட்டும் குற்ற செயலில் ஈடுபட்டவங்க இந்த கட்சியை சார்ந்தவங்க அப்படி நம்ம பொதுவாக குறை சொல்ல முடியாது. அதாவது எனக்கு ஒரு டாக்ஸி டிரைவர் நண்பர் இருந்தார். அவர் வந்து அவரோட டேஷ்போர்ட்ல எல்லா கட்சி கொடியும் வச்சிருப்பாருங்க. நாங்க டூர்கள் போகும்போது சில நேரங்கள்ல சில இடத்துல போக்குவரத்து தங்கும். ஏன் தங்குதுன்னு அவரே விசாரிப்பாரு. இல்லைங்க அங்க வந்து இந்த கட்சியோட கூட்டம் நடந்துகிட்டு இருக்கு, அதனால போக்குவரத்து டிராபிக் ஜாம் மாதிரி இருக்குன்னு சின்ன ஊர்ல சொல்றேன். டக்குன்னு இவர் அந்த எந்த கட்சியோ அந்த கட்சி கொடி எடுத்து இதுல கட்டிடுவாரு, அவரோட வண்டியில கட்டிட்டு விறுவிறுன்னு போயிட்டே இருப்பாரு. இது வந்து பல நேரங்கள்ல உத்தியா கூட கடைபிடிக்கப்படும். எதுக்காக நான் இதை சொல்ல வரேன் அப்படின்னா, ஒரு ஆளுங்கட்சியோட கொடி கட்டுவதுங்கிறது உத்தியா கூட கடைபிடிக்கப்படும். அதை வைத்து குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது. ஆனா இதுல அடிப்படையா 2 தவறுகளை நான் பார்த்தேன். ஒண்ணு, அந்த பெண்களை பல கிலோமீட்டர் தூரம் வீடு வரைக்கும் துரத்திக்கிட்டே வந்திருக்காங்க. அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு அசாத்தியமான துணிச்சல் வேணும். சாதாரண இளைஞர்கள் அத்தகைய செயல்களில் ஈடுபடுவார்களா, என்னதான் போதையில இருந்தாலுங்கிறது எனக்கு ஒரு சந்தேகம்தான். அப்ப அவங்களுக்கு ஏதோ ஒரு பின்புலம் இருக்கு. பின்புலம் இல்லாம இவ்வளவு துணிச்சல் வர வீடு வரைக்கும் எப்படி துரத்திட்டு வருவாங்க? சண்டை வருங்க, டேஷ்போர்ட்ல தட்டுவாங்க, இல்ல கண்ணாடியில தட்டுவாங்க. இதை நம்ம பார்க்கிறோம். அது வந்து ஒரு ரோடு ரேஜ்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, சாலை கோபம், இது நம்ம பார்க்கிறோம். துரத்திக்கிட்டே இந்த பெண்கள் வந்து அவங்க வேகமா கார் ஓட்டிட்டு போறாங்க, பின்னாடி துரத்திட்டே வராங்க. அந்த பெண்களை வழிமறித்து நிறுத்தின விதம், அதாவது முன்னாடி ஒரு கார் பின்னாடி ஒரு கார் போட்டு வழிமறித்து நிறுத்திய விதத்தையெல்லாம் பார்க்கும்போது ஒரு ஆளுங்கட்சி பின்புலம் அதுல வந்து சந்தேகத்துக்கிடமா வருது. அதை நம்ம மறுக்கவே முடியாது. அப்போ போலீஸ் வந்து இன்னமும் கவனமாக செயல்பட்டு விசாரணை வெளிப்படைத்தன்மையோட இருக்கணும். ஆனா அவங்க வந்து முதல்ல சமரசம் செய்து வைக்க முயற்சித்திருக்கிறார்கள். சம்பந்தப்பட்ட காவல் நிலையம் சரி இதை பெருசுபடுத்தாதீங்க விட்டுருங்க என்று சமரசம் செய்ய முயற்சித்திருக்கிறார்கள். கார்ல இருந்த பெண்கள் வீடியோ எடுத்திருக்காங்க. இன்னைக்கு வீடியோ யுகம், பகலுக்கு ஒரே கண்ணு இரவுக்கு 1000 கண்ணுன்னு பழைய பாடல் ஒண்ணு உண்டுங்க. இன்னைக்கு பகல்ல இரவுல 10,000 பல லட்சம் கண்ணு எல்லாமே கேமரா கண். அப்போ அந்த வீடியோ ஆதாரத்தோட தான் அவங்க புகார் கொடுத்துருக்காங்க. புகார் பெற்ற உடனே போலீஸ் வந்து ரொம்ப வெளிப்படைத்தன்மையோட இதை விசாரிச்சிருக்கணும். ஆனா அவங்க எதையோ மறைக்க முயற்சி செய்திருக்கிறார்கள், அது நல்லாவே தெரியுது. இது ஒரு பெரிய தவறு. மறைக்க முயற்சி செய்யும் போது இன்னைக்கு எதிர்கட்சிகள் ஆக்டிவா இருக்கு. ஒரு 10 மாசத்துல தேர்தல் வரப்போகுது. என்னமோ இப்பவுமே தேர்தல் வரப்போற மாதிரி தமிழ்நாட்டுல பரபரப்பாகி போச்சு. அப்போ தேர்தலை நோக்கி போகிற ஒரு அரசு சர்வ ஜாக்கிரதையா செயல்படணும்.
என்ன காரணம்னா, கடைசி ஒரு 6 மாசத்துல என்ன நேரேட்டிவ் செட் ஆகுதோ அதுதான் தேர்தலில் பிரதிபலிக்கும். 2001 தேர்தல் எனக்கு நல்ல நினைவுல இருக்கு. 96ல இருந்து 2001 வரைக்கும் kalaiger ஆட்சி, அது பொற்கால ஆட்சின்னு அவங்க விளம்பரம் கொடுப்பாங்க. உண்மையிலே அந்த ஆட்சி சிறந்த ஆட்சியா தான் இருந்தது. jjayalalitha அவர்களுக்கு தண்டனை, எதிர்கட்சி அவங்க தான் அதிமுக. தருமபுரியில ஒரு பஸ் எரிப்பு, அதுல வந்து அதிமுக சம்பந்தப்பட்டதாக சொல்லி பெரிய கெட்ட பேர். எல்லா கட்சிகளும் ஒரு ஆளுங்கட்சிக்கு எதிராக இருக்கிற கட்சிகள் எல்லாமே பல திசைகள்ல இருந்த மாதிரி தான் அப்ப இருந்த நிலைமை. ஸோ திமுக ஆட்சி தான் மீண்டும் என்கிற ஒரு பேச்சும் அப்ப இருந்துச்சு. ஆனா கடைசியில என்னாச்சுன்னா, கடைசி ஒரு 3-4 மாதங்கள்ல நடந்த பல சம்பவங்கள் காரணமாக எதிர்கட்சிகள், குறிப்பாக வந்து அப்போ திமுக அணியில இருந்த தமாக, அது 99ல திமுக அணியை விட்டு வெளியில போயிடுச்சு. தமாகவோட தாய் ஸ்தாபனம் காங்கிரஸ். ரெண்டு பேரும் ஒரு அணிக்கு வர்ற மாதிரியான ஒரு விசித்திர சூழல் வந்துச்சு. அந்த அணி jjayalalitha அணி. ஜெயலலிதாவே தேர்தலில் போட்டி போட முடியல. ஆனா அதிமுக வெற்றி பெற்றது. வெறுமனே ஆளுங்கட்சிக்கு எதிரான ஓட்டு பிளவுபடுவதால் மட்டுமே ஆளுங்கட்சிக்கு வெற்றி என்று நினைப்பது தவறான கணக்காக முடிகிறது. 96ல அதே தான், ஜெயலலிதாவுக்கு எதிரான வாக்குகள் பிளவுபட்டன. jjayalalitha பர்கூர்ல நின்னாங்க, அவங்களுக்கு எதிராக டி ராஜேந்திரே போய் நின்னாரு. ஆனாலும் sugavanamங்கிற அன்னோன் கேண்டிடேட், திமுகவின் அன்னோன் கேண்டிடேட் வெற்றி பெற்றார். யானை காதில் புகுந்த சிற்றெரும்புன்னு கலைஞரே சொன்னார். அதை எதுக்காக நான் சொல்றேன்னா, மக்கள் மத்தியில கோபம் இருந்தாலோ ஒரு பெரிய நேரேட்டிவ் செட் ஆயிட்டாலோ அவங்க வந்து ஆளுங்கட்சியை தோற்கடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டா எதிர்கட்சி எத்தனை பிளவா இருந்தாலும் ஓட்டு போட்டுருவாங்க. அது வந்து பல நேரங்களில் நம்ம பத்திரிகையாளர்களாக நம்ம எல்லாருமே பார்த்த ஒரு விஷயம்தான். அப்போ anna பல்கலைக்கழக மேட்டர், அதுல யார் அந்த சார், இந்த யார் அந்த சார்ன்னு அடங்கவே இல்லை. அதுக்குள்ள யார் அந்த சார்கள்னு ஹேஷ்டேக் கிரியேட் ஆகுது. இந்த ECR மேட்டர்ல ஏன் வெளிப்படைத்தன்மையோட காவல்துறை நடக்கல, இந்த கேள்வி வந்து இதுல எழுது. இது வந்து கண்டிப்பாக இது நாளைக்கு நீதிமன்றத்துக்கு இது போகும், நீதிமன்றத்துல பிரதிபலிக்கும். அப்போ மேலும் மேலும் திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியில வந்து சட்ட ஒழுங்கு சரியில்லைங்கிற அந்த நேரேட்டிவ் வந்து வலுப்படும். அது வந்து ஆளுங்கட்சிக்கு நல்லதல்ல.
anna பல்கலைக்கழக விஷயத்திலேயே இந்த எஃப்ஐஆர் கசிந்த விவகாரத்துல பத்திரிகையாளர்கள் அழைத்து விசாரிக்கப்படுகிறார்கள், அவருடைய அலைபேசிகள் வாங்கி வைத்துக் கொள்கிறார்கள் அப்படின்ற ஒரு விமர்சனம் காவல்துறை மீது பத்திரிகையாளர்கள், பத்திரிகையாளர் சங்கங்கள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. நீதிமன்றம் இந்த விவகாரத்தில் காவல்துறை அத்துமீறினால் நீங்கள் நீதிமன்றத்தை நாடலாம் அப்படின்னும் சொல்றாங்க. இந்த அளவுக்கு ஒரு காவல்துறையுடைய விசாரணை போக்கு சரியான அணுகுமுறையில போகுதா, இல்ல ஒரு எல்லையை மீறியதா இருக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
anna பல்கலைக்கழக மேட்டர்ல பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, இப்படித்தான் அதை நம்ம பார்க்கணும். ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்.
மேட்ரு வந்து ஹைகோர்ட்ல இருந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இப்போ இன்னும் சொல்ல போனால் சுப்ரீம் கோர்ட்ல அதோட ஒரு பகுதி ஸ்டே ஆயிருக்கு, ஹைகோர்ட் தீர்ப்புல ஒரு பகுதி, மற்றபடி விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. அப்ப எஃப்ஐஆர் லீக்கு தான் இதுல மேஜர். என்ன காரணம்னா அதுல வந்து அந்த விக்டிம் ஐடென்டிட்டி ரிவீல் ஆயிடுச்சு, விக்டிம் ஷேவிங் வந்துருச்சு. பாதிக்கப்பட்ட பெண்ணே வந்து ரொம்ப சமுதாயத்தின் முன்னாடி கூனி குறுகி நிற்க வேண்டிய ஒரு நிலையை உருவாக்கிட்டாங்க. அப்ப நாளைக்கு வந்து இது மாதிரியான சம்பவங்கள்ல பெண்கள் புகார் கொடுக்க முன் வர மாட்டாங்க, அப்படியான ஒரு சூழல் வருது. அப்போ எஃப்ஐஆர் லீக்கு ஏன் வந்தது, அது வெளிப்படையா தெரிஞ்சு போச்சு. டெக்னிக்கல் கிளிச்சு. காவல்துறை குறிப்பிட்ட எஃப்ஐஆரை போட்டு அதுல குறிப்பிட்ட செக்ஷன் வரும்போது ஆட்டோ பிளாக் ஆகணுங்க. நம்ம சிஆர்பிசில இருந்து அடுத்த ஆக்டுக்கு போகும்போது அந்த சுவிட்ச் ஓவர்ல ப்ராப்ளம், ஆட்டோ பிளாக் ஆகலை, எஃப்ஐஆர் பொது வெளியில வந்துருச்சு. ஆனா எஃப்ஐஆரை டவுன்லோட் பண்றவங்களுக்கு இதுல ஒரு சமுதாய பொறுப்பு இருக்கா இல்லையா? யாரா இருந்தாலும்.
நிச்சயம் யாரா இருந்தாலும் இருக்கு.
என்ன காரணம், விக்டிமோட எல்லா விதமான ஐடென்டிட்டி இருக்கு. அப்ப பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு மேலும்லாம் பாதிப்பை நம்ம ஏற்படுத்துறோம். அப்படியே எஃப்ஐஆர் வந்து பொது வெளியில கிடைத்தாலும் அதை பகிரங்கப்படுத்தவோ அல்லது சுற்றுக்கு விடவோ உரிமை யாருக்கும் இல்லை. அது சட்டப்படி தவறு, பெருங்குற்றம். பொது வெளியில இருக்குங்க, அதை நான் பகிர்ந்த தவறு கிடையாது, அப்படி இல்லை. நீங்க வந்து ஃபார்வேர்டிங் ஆல்சோ பார்ட் ஆஃப் கிரைம்னு ஆகிப்போச்சு. அப்போ இதுல முதல்ல பிளாக் பண்ண தவறிய உயர் அதிகாரிகள் நடவடிக்கை தேவை. அது தனியாக துறை ரீதியான நடவடிக்கை, அது சென்னை உயர்நீதிமன்றமும் உத்தரவு போட்டிருக்கு. எஃப்ஐஆரை லீக் செய்து அது பொதுவெளிக்கு வந்த பிறகு அதை பல்வேறு ஊடகங்கள்ல இல்ல நண்பர்கள்ட்ட பகிர்ந்தவங்க இப்படி கொஞ்சம் பேரை ஐடென்டிஃபை பண்ணியிருக்காங்க. இது சம்பந்தமான விசாரணை நடக்கும்போது பத்திரிகையாளர்கள் அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். இது வந்து ஒரு சில தொலைக்காட்சிகள் முதல்ல பிரசுரம் செய்தன, அதுக்கு பிறகு பல இடங்கள்ல அது ஷேர் ஆயிடுச்சு. இது நம்ம எல்லாருக்குமே தெரிந்த வெளிப்படையான உண்மை. பத்திரிகையாளர்கள் என்பதால் அவர்களுக்கு விலக்கு கிடையாது. ஆனா அவங்களை ஹேண்டில் பண்ணும்போது இன்னமும் பக்குவம் தேவை. இப்போ எங்க காலத்துல வந்துங்க ரெய்டு வருவாங்க, போலீஸ் ரெய்டு. ஒரு கட்டுரை போட்டிருப்போம், கட்டுரைக்கு எதிரான புகார்கள் வரும். எங்கள் அலுவலகத்திலே ஒரு 3-4 ரெய்டு நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப நல்லா ஞாபகம் இருக்கிற ரைடு வந்து அன்றைய உள்துறை செயலாளர் நாகராஜன் அவருக்கு எதிரான ஒரு டேப் போட்டதுல ரெய்டு வந்துச்சு. ரெய்டு வரும்போது அந்த காலகட்டத்தில் செல்போன்லாம் கிடையாது. அவங்களுக்கே அந்த டேப்பு எப்படி இருக்குன்னு கூட தெரியாது. அது மைக்ரோ கேசட் ரெக்கார்டர்னு அப்பதான் அதெல்லாம் புதுசா வருது மார்க்கெட்டுக்கு. 89 இது இன்னைய தேதிக்கு 36 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஒரு ஈவெண்ட்டு. ரொம்ப சின்னதா இருக்கும். அது தெரியாமலே தேடினாங்க. இருக்கிற பழைய டேப்பெல்லாம் எடுத்துட்டு போயிட்டாங்க. இப்போ செல்போனை பறிமுதல் செய்து வைக்கும்போது ஏற்படுற பிரச்சனை என்னன்னா, செல்போன்ல இருக்கிற எஃப்ஐஆர் லீக் சம்பந்தமான தடயங்கள் போக பத்திரிகையாளர்களுக்கு ஏராளமான தொடர்புகள் இருக்கும். அவங்க நம்பர்லாம் அதுல இருக்கும். அப்ப அந்த நம்பரை பகிரங்கப்படுத்த முடியாது இல்லையா? நம்ம சோர்ஸை வந்து நம்ம காட்ட முடியாது. நம்மளோட யார் நமக்கு தகவல் தராங்க, ஒவ்வொரு பத்திரிகையாளர்களுக்குமே உரித்தான ஒரு ரகசியம் அது.
அவங்களுக்குன்னு ஒரு சோர்ஸ் இருக்கும். அந்த சோர்ஸை வந்து அவங்க அதெல்லாம் வந்து செல்போன்ல வெட்ட வெளிச்சமாகும் போது போலீஸ் அதை எடுத்தாங்கன்னா அது சம்பந்தப்பட்ட நபர்களையும் பாதிக்கும். இன்னும் சொல்லப்போனா போலீஸ் உயர் அதிகாரிகளே பல பேரோட நம்பர் வந்து ஆக்டிவா இருக்கிற பத்திரிகையாளர்கள்ட்ட உயர் அதிகாரிகள் நம்பர் இருக்குங்க. ஒரு பாதுகாப்புக்கு உயர் அதிகாரிகளோட நடந்த பேச்சுவார்த்தையை ரெக்கார்டும் பண்ணி வச்சிருப்பாங்க. ஒரு காலத்துல அது இல்லை. வெறுமனே ஆபீஸ்க்கு வந்து ரெய்டு நடத்துறோம்னு சொல்லி இருக்கிற சர்க்குலேஷன் ரெஜிஸ்டர் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்க. ஒரு தடவை எங்க ஆபீஸ்ல விற்பனை ரெஜிஸ்டர்ல தூக்கிட்டு போயிட்டாங்க. அப்புறம் அதை பெரிய அளவுக்கு சண்டை கண்டை போட்டு வாங்கினோம். கோர்ட்டுக்கு போய் ரிட்டர்ன் ஆஃப் ப்ராப்பர்ட்டி மெமோன்னு ஒன்று இருக்கு, அதை போட்டாதான் இதை வாங்க முடியும். இப்படியான சூழல். இன்னைக்கு செல்போன் வந்துருச்சு. ஆனா பத்திரிகையாளர்கிட்ட இருக்கிறது அந்த ஒரு செல்போனான்னு நமக்கு தெரியாது. இன்னைக்கு எல்லாருமே வந்து 2 செல்போன் 3 செல்போன் வச்சிருக்காங்க. பத்திரிகையாளர்கள் போது அவங்க ஜாக்கிரதையா இருப்பாங்க. அவங்க ஒரு 2வது செல்போன் 3வது செல்போன் வச்சிருப்பாங்கல்ல. இந்த செல்போன் தான் அந்த செல்போன்னு எப்படி போலீஸ் முடிவுக்கு வந்ததுன்னு எனக்கு தெரியல. நான் வந்து அக்களத்துல இன்னைக்கு ஆக்டிவ் பத்திரிகையாளனா, ரொம்ப வயது குறைந்த ஒரு பத்திரிகையாளனா இருந்தேன்னா நான் கண்டிப்பா வந்து 2 இல்லைன்னா 3 செல்போன் வச்சிருந்திருப்பேன். அப்ப நான் எப்பவும் டே டு டே யூஸுக்கு கொண்டு போற செல்போன் வேறவா இருக்கும். அதை வாங்கி வைக்கிறதுனால உங்களுக்கு எந்த லாபமும் இல்லை. அப்ப அதுக்கான ஐடென்டிட்டி எல்லாம் அவங்க பண்ணாங்களான்னு நமக்கு தெரியல. ஆனா எது எப்படி இருந்தாலும் கோர்ட் ஆர்டர்டு ப்ரோப் இது. நேரடியா கவர்மெண்ட் ஆர்டர்னு நம்ம சொல்ல முடியாது. கோர்ட்டுக்கு மேட்டர் போச்சு, ஹைகோர்ட்டு, அது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் SIT போட்டது. அந்த எஸ்ஐடிக்கு வந்து எங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னு உயர்நீதிமன்றத்துல மாநில அரசு அறிக்கை போட்டுருச்சு. எஸ்ஐடியில் இருக்கிற 3 பேரும் பெண் போலீஸ் அதிகாரிகள், உயர் அதிகாரிகள். இப்ப அவங்களுக்கு வந்து அந்த சட்டப்படி உரிமை இருக்கு, யாரை வேணாலும் சம்மன் பண்ணி அழைப்பதற்கு உரிமை இருக்கிறது. குற்ற செயல்ல சந்தேகப்பட்ட தடயங்களையோ ஆவணங்களையோ அல்லது பொருட்களையோ கைப்பற்றுவதற்கு உரிமை இருக்கு. அதை நம்ம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனா இதை இன்னும் கொஞ்சம் பெட்டரா செஞ்சிருக்கலாம். கவர்மெண்ட் ஹேண்ட்லிங் பத்தலைங்கிறது என்னோட அபிப்பிராயம். என்னன்னா, இப்போ சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர்கள் அவங்க கிட்ட ஆபீஸ்க்கு வரவழைச்சு பேசணுங்கிற அவசியமே இல்லைங்க. சில நேரங்கள்ல அந்த காலகட்டத்துலங்க ஐஜி இன்டெலிஜென்ஸ் கணபதினு ஒருத்தர் இருந்தார். ரொம்ப பிரமாதமா ஹேண்டில் பண்ணுவார் சுச்சுவேஷனை. நம்ம டிஜிபி அலெக்சாண்டர் ரொம்ப பிரமாதமா ஹேண்டில் பண்ணுவார். எப்படின்னா, ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதிகார தோரணையோட ஆபீஸ்க்கு வரவழைக்கவே மாட்டாரு. நீங்க உட்லண்ட்ஸ் லைவ் ஹோட்டலுக்கு வந்துருங்க ஷியாம்பாரு. நம்ம அங்க போனோம்னா அவர் வேற ஒரு கார்ல வந்திருப்பாரு. அங்க இந்த மாதிரி ஒரு சிக்கல், இது என்ன உங்க ஆபீஸ்ல என்ன நடந்தது என்ன ஏதுன்னு கேட்டாருன்னா அதிகாரப்பூர்வமற்ற முறையில வந்து சில விஷயங்களை அவங்க கிரகிச்சுக்குவாங்க. அதுக்கு பிறகு அது உரிய நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. பத்திரிகையாளர்கள் குற்ற செயலில் ஈடுபட மாட்டாங்க, அதுல எனக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா குற்ற செயல், குற்ற தடயம், குற்ற சான்றாவணம், குற்ற பொருட்கள்ல சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இது இன்னைக்கு சிக்கல். செல்போனோட இன்னொரு சிக்கல் என்னன்னா லாக்.
பாஸ்வேர்ட் லாக்கா இருக்கும், இல்ல பயோமெட்ரிக் லாக்கா இருக்கும். அப்ப பயோமெட்ரிக் லாக்னா அதை ஓபன் பண்றதுக்கு அந்த சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர் விரல் ரேகை வைக்கணும். அது ஃபேஸ் லாக்கா இருந்துச்சுன்னா சம்பந்தப்பட்ட பத்திரிகையாளர் முகத்தையே காட்டணும். அது வந்து செல்ஃப் இன்கிரிமினேஷன் கிளாஸ்ல வந்துடும். நம்ம கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா, ஒருவர் தனக்கு எதிராக சாட்சியம் சொல்லுமாறு ஒருவரை கட்டாயப்படுத்த முடியாதுங்க. விட்னஸிங் அகைன்ஸ்ட் ஒன். இப்ப நான் ஒரு விக்டிம், இல்லைன்னா நான் ஒரு சாட்சி, எனக்கு எதிராக சாட்சி சொல்லணும்னு என்னைய நீங்க கட்டாயப்படுத்த முடியாது. இது பல நேரங்களில் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் முடிவான ஒரு விஷயம்தான். இப்போ சமீபத்தில் கூட இடி மேட்டர்ல இடி வந்து இவங்கெல்லாம் கோஆபரேட்டே பண்ண மாட்டேன்றாங்க. செந்தில் பாலாஜி மேட்டர் தான் நினைக்கிறேன். கோஆபரேட்டே பண்ண மாட்டேன்றாருன்னு சுப்ரீம் கோர்ட் போட்டு காட்சி எடுத்துருச்சு. கோஆபரேட் பண்ணா என்ன அர்த்தம், என்ன கேள்வி அது? உங்களுக்கு கோஆபரேட் பண்ணணும்னா ஆமா ஆமா நாங்க தான் குற்றவாளி அப்படின்னு சொல்லி நாங்க எல்லாம் ஒத்துக்கிட்டு வரணுமா அப்படின்னா அது கான்ஸ்டியூஷனை மீறாதான்னு கேள்வியை கேட்டு தான் அந்த ஜாமீனே வந்துச்சுங்க. ஸோ அது அடுத்த கட்ட சிக்கல். அதாவது செல்போனை மட்டும் பறிமுதல் பண்றதுனால போலீஸ் தரப்புக்கு பெரிய லாபம் இல்லை, ஆனா நஷ்டம் இருக்கு. என்னன்னா பொலிட்டிக்கலா நஷ்டம் வரும். அப்ப காவல்துறையும் அரசு தலைமையும் சரியான முறையில இணக்கமாக செயல்படவில்லை. அந்த இடம் இதுல சிக்கலான இடம். அது போக இதன் மூலமாக எந்த விஷயத்தையும் நீங்க எஸ்டாப்ளிஷும் பண்ண முடியாது. நீங்க என்ன விரும்புறீங்க, எஃப்ஐஆர் லீக்ல சம்பந்தப்பட்டவங்களை எல்லாம் கண்டுபிடிக்கணும், ரைட்டு. அப்ப முதல் லீக் யாரு பண்ணா அதுல இருந்து குற்றம் ஆரம்பிக்கும் இல்லையா? குற்றம் வந்து எப்போ தொடக்கம்? முதல் லீக்கு 1,00,000 பேர் ஷேர் பண்ணாங்கன்னு வைங்க, அப்ப எப்போ முடியும்? 1,00,000 பேர்ல முடியும். அப்ப அவ்வளவு பேரையும் நம்ம வந்து ஆராய முடியுமா பிராக்டிக்கலா? 1,00,000 பேரையும் நீங்க குற்றவாளி கூண்டுலயோ சாட்சி கூண்டுலயோ ஏத்த முடியுமா? முடியாது. அப்படின்னா A1 A2 A3ங்கிற அந்த வரிசைப்படுத்துதலே அதுல இருந்து தான் வருது. மத்தவங்கள சாட்சியமா போட்டுற வேண்டியதுதான். 10 பேருக்கு மேல நீங்க அக்யூஸ்ட்ல ஏத்துனீங்கன்னா கோர்ட்ல நிரூபிக்கவே முடியாதுங்க. நான் வழக்கறிஞரா இதை சொல்றேன். ஏன்னா அந்த கிரிமினல் கான்ஸ்பிரசி கொண்டு வந்தீங்கன்னா குற்ற சதி செயல், அதுல வந்து சங்கிலி வந்து முக்கியம். குற்ற சதி செயல் வந்து ஒரு கண்ணிக்கும் மறு கண்ணிக்கும் இடையில தொடர்பு இருக்கணும். அந்த சங்கிலி கண்ணி அறுந்து போச்சுன்னா கான்ஸ்பிரசிங்கிற ஆங்கிள் நிக்காது. அதுக்காக என்ன பண்றது அப்படின்னா, அக்யூஸ்டு 20 பேர் அக்யூஸ்டு, ஆனா ஒரு 10 பேரோட நிறுத்திட்டு மிச்சவங்களை சாட்சியமா சேர்த்துறது. அப்படி வந்து இதை கொஞ்சம் டாக்ட்ஃபுல்லா கையாண்டிருக்கணும். அப்படி கையாளல, அதனாலதான் இது இப்போ இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுது. கண்டிப்பாக இது நீதிமன்றத்துக்கும் போகத்தான் செய்யும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியில, அதாவது திமுகவுல தேர்தல் வியூக வகுப்பாளரா இருந்தேன் அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா சொன்னாரு. அப்புறம் விசிகால இணைந்தாரு, துணை பொதுச் செயலாளராக இருந்தாரு. அங்கிருந்தே திமுகவுக்கு எதிரான கருத்துக்களையும் பதிவிட்டு ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு முட்டல் மோதலை ஏற்படுத்திட்டு இருந்தார். ஒரு கட்டத்துல கட்சி சார்பில் நடவடிக்கை, அப்புறம் கட்சியிலிருந்து விலகிறதா அவரே போயிட்டாரு. இப்ப vijay கட்சிக்கு அவர் சேர போறார் அப்படின்னு ஒரு தகவல், இல்ல தேர்தல் வியூக வகுப்பாளரா பணியாற்ற போறார் அப்படின்னு ஒரு தகவல். ஸோ ஏதோ ஒரு கட்டத்துல vijay கூட அவர் இந்த தேர்தல்ல டிராவல் பண்ண போறாருன்றது தெரியுது. இப்ப அங்க போய் என்ன ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவது அல்லது தலித்துகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது அப்படின்ற அந்த கோட்பாடு சித்தாந்தத்தோடு ஆதவ் அர்ஜுனா அங்க களமிறங்குவாரா, இல்ல விஜயோட அவருடைய அரசியல் பயணம் எப்படி இருக்கும்?
ஆதவை பொறுத்த வரைக்கும் அவர் விசிகாவோட ரிபலா தான் தெரிஞ்சார்.
அதாவது இன்னும் சொல்ல போனால் விசிகாவோட ஆரம்ப கட்ட முழக்கம் தான் அதிகாரத்தில் பங்குங்கிறது, ஆரம்ப கட்ட முழக்கம் தான். அதை வந்து adhavarjuna திருப்பி ரீகோட் பண்ணும்போது அவருக்கான பிரச்சனை தொடங்கியது. அது பிறகு அவர் தொடர்ந்து அவர் வெளியிட்ட அறிக்கைகள் எல்லாமே வந்து விசிகாவோட ரெண்டாம் கட்ட தலைவர்களுக்கே அதுல முரண்பாடு இருந்தது. நிறைய டிவி விவாதங்கள்ல அவங்க முரண்பட்ட கருத்துக்களை எல்லாம் தெரிவிச்சாங்க. இப்போ vck திமுக கூட்டணியில மனவேதனையோடு தான் தொடர்கிறோம், வலிகளோடு தான் தொடர்கிறோம்லாம் நேற்று கூட சொல்லியிருக்காரு திருமாவளவன். இப்ப திமுக கூட்டணி ஏதாவது ஒரு வகையில அரசியல் ரீதியாக நெருடலை சந்திக்கிறது என்கிற உணர்வு இப்ப இருக்கு. vck முதல் நெருடல், சிபிஎம் ரெண்டாவது நெருடல், இப்படி அந்த நெருடல் தெரியுது. நெருடல்ல பிரச்சனை என்ன வரும் அப்படின்னா, நாளைக்கு வந்து தேர்தல் வேலை பார்க்கும்போது பூத் ஏஜென்ட் லெவல்ல கோஆர்டினேஷன் இருக்காது. தலைவர்கள் மட்டும் கூட்டணி வச்சு பயன் இல்லை, கீழே தொண்டர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த கூட்டணியில கைகோர்த்து நிக்கணும். அப்பதான் கூட்டணி ஜெயிக்கும். இல்லைன்னா அது வெறும் வேட்டணியா தான் இருக்கும். எத்தனையோ தடவை பார்த்த விஷயம்தான் இது. அப்போ தொடர்ந்து சிக்கல்கள்ல இந்த கடந்த சில மாதங்களாக அல்லது ஓரிரு மாதங்களாக நடப்பு திமுக அரசு ஏதோ சிக்கல்களை சந்திச்சுக்கிட்டே வருது. நம்ம இப்ப பேசுன எல்லா மேட்டரும் ஒரு சிக்கலை நோக்கிய புள்ளி தான், vck உட்பட. தனித்தனி மேட்டர் மாதிரி தெரிஞ்சாலும் எல்லாத்துக்கும் இடையில ஒரு காமன் இலை இருக்கு இல்லையா? அப்போ ஆதவ் என்ன பண்ண போறாரு? அவர் எப்போ விசிகால இருந்து நீக்கப்பட்டாரோ அப்பமே வந்து அவர் vijay கட்சிக்கு தான் போவாருன்னு நானே சொல்லியிருக்கேன். சிம்பிள் ரீசன் என்னன்னா, ஒருத்தர் 6 மாசம்லாம் சஸ்பெண்ட் பண்ண முடியாது கட்சியில இருந்து. 6 மாசம்னா என்ன டைம் ஃப்ரேம்? 6 மாசம் ஒரு அரசியல்வாதி சும்மா இருக்க முடியுமா? மக்களே மறந்து போயிருவாங்க.
நிச்சயம்.
இன்னைக்கு மாஃபா பாண்டியராஜனை பத்தி இந்து தமிழ் திசையில ஒரு சின்ன ஆர்டிகல் படிச்சாங்க. எனக்கு அவர் பேர் அப்பதான் ஞாபகம் வந்துச்சு. நம்ம காலம் வரைக்கும் நம்ம எத்தனை தடவை ஜெயா டிவியில இன்டர்வியூ அவர் பண்ணியிருக்கோம். அவர் மினிஸ்டர், நல்ல புகழ் பெற்றவர், அவர் ஒரு துறையில நிபுணத்துவம் பெற்றவர். ஆவடியில நின்று தோத்து போனாரு. இப்பதான் அது 2021 தான். அதுக்கு பிறகு அவர் பொது வெளியிலே இல்லாத மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ அவர் ஒரு பேட்டியை பார்த்தா, நான் விருதுநகர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், எடப்பாடி அணியில் தான் இருக்கேங்கிற மாதிரி அவர் பேட்டி கொடுத்திருந்தாரு. அப்போ எதுல இருந்து வந்தாரு? பிஜேபியில இருந்து தேமுதிகவுக்கு வந்து, தேமுதிகல இருந்து அதிமுகவுக்கு வந்து, அதிமுகல ஓபிஎஸ் அணிக்கு வந்து, அதிமுகல இபிஎஸ் அணிக்கு வந்து, எவ்வளவு நிலைப்பாடு மாற்றம். அதே மாதிரியான மாற்றம் ஆதவுக்கும் வரும். அதை நம்ம தவிர்க்கலாம் முடியாது. இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் இருக்க பலரும் அதிமுக காரங்க தான். அது ஓகே தான். எந்த புள்ளியை நோக்கி நகர்கிறதுனா, தலித்தை முதல்வராக்குகிற புள்ளியை நோக்கி நகர்கிறது அப்படின்னா, ஆதவ் வந்து அவர் தலித் கிடையாது. விசிகல அவர் நான் தலித்தா அவருக்கு ஒரு ப்ராமினன்ஸ் கொடுத்தாங்க. ஃபைனான்சியலா வந்து vck ஹெல்ப் பண்ணியிருப்பாரு. விஜய்க்கு அந்த கம்பல்ஷன் இருக்காது. அப்ப ஆதவ் சேர்ப்பதன் மூலமாக vijay கட்சிக்கு அவருக்கு என்ன லாபம்னு அவர் பார்ப்பாரு. வெறும் தேர்தல் வியூக வகுப்பாளர்னா அங்க ஏற்கனவே ஜான் ஆரோக்கியசாமி இருக்காரு. இவரு அந்த ரேஞ்சுக்கு போக முடியாது. ஜான் ஆரோக்கியசாமி வந்து அவரு பாமகவுக்கு அவர் பண்ணும்போதே நமக்கு தெரியும். சொல்லப்போனா தமிழ்நாட்டுக்கு வியூக வகுப்பாளர்கள் அப்படிங்கிற ஒரு அறிமுகத்தை கொடுத்தது அவர் தான் இல்லையா? அதுக்கு பிறகு பலரும் வந்தாங்க. prasanthkishoreல இருந்து sunil ல இருந்து பலரும் வந்தாங்க.
அப்ப அந்த ரோல் வந்து ஆதவுக்கு செட் ஆகாது. அவருக்கு ஒரு பொறுப்பான பதவி கொடுக்கணும் அப்படின்னா அங்க ஏற்கனவே vijay கட்சிக்குள்ளேயே 1008 குடும்ப இருக்க மாதிரி தான் தெரியுது. அவ சமீப காலமாக வெளிவருகிற ஆடியோ லீக்குகளை எல்லாம் பார்த்தா செல்போன்லேயே பேசக்கூடாதுங்க. செல்போன் பேசினாலே, பொலிட்டிக்கலா பேசினாலே பல சிக்கல்கள் வந்துரும் தான் நான் நினைக்கிறேன்.
ஆமா, அதுல பதவிகளுக்கு வேற பணம் வாங்குறது அப்படின்னு குற்றச்சாட்டு எல்லாமும் எழுது.
பதவிகளுக்கு பணம் வாங்குறதுங்கிற குற்றச்சாட்டு இப்படியே அது எல்லா கட்சியும் மாதிரி அதுவும் வந்து பலதரப்பட்ட சிக்கல்கள்ல இருக்கு. ஆனா ஒரு கட்சியில பதவி வாங்குறதுக்கு பணம் கொடுக்குறான் அப்படின்னா அந்த கட்சி வளர்ந்துருக்குன்னு எடுத்துக்குவா எப்படி?
தொடக்கத்திலேயே இந்த பிரச்சனை வருதுன்னா அது எப்படி அந்த முட்டல் மோதல்லாம் பிரச்சனைகள்லாம் இல்லாம எப்படி போகும், சுமூகமா எப்படி இருக்கும்ன்றது தானே.
இல்ல, கட்சியில கோஷ்டி வளர வளர கட்சி வளர்ந்துருக்குன்னு தானே எடுத்துக்கிடணும்.
வளர்ந்த
ஒண்ணுமே இல்லாத கட்சியில ஏதுங்க கோஷ்டி? அப்படி பாருங்க. அதாவது vijay
அப்ப Congress நம்ம வளர்ந்துருக்குன்னு எடுத்துக்க முடியுமா சார்?
காங்கிரஸ் வந்து வளர்ந்து கெட்டது.
<laughs>
எங்க நான் என்ன காலேஜ் டேஸ்ல எங்க கோஷ்டி உண்டா? சி சுப்பிரமணியம் கோஷ்டி, kamarajar கோஷ்டி ரொம்ப ஆக்டிவா இருந்த கோஷ்டி 1960கள்ல. திடீர்னு ரெண்டு பேருக்கும் பொதுவாக bhakthavatsalam த்தை முதலமைச்சர் ஆக்கிட்டு kamarajar ரிசைன் பண்ணாரு. அப்புறம் bhakthavatsalam கோஷ்டி உருவாச்சு. காங்கிரஸ் கட்சியில கோஷ்டிகளோட வரலாறை நீங்க ஆராய்ஞ்சீங்கன்னா மகாத்மா காந்தி காலத்துல இருந்து வரும். கோஷ்டிகள் இருந்தா கட்சி வந்து ஏதோ ஒரு வகையில ஒரு அழிவை நோக்கி போகும். ஆனா அந்த ஒரு தலைமை மட்டும் இருந்தா போதும். இப்போ அதிமுக இல்லாத கோஷ்டியா? jjayalalitha காலத்துல சொல்றேன், mgr காலத்துல கோஷ்டி இருந்துலாங்க. ஆர்எம்பி கோஷ்டி, திருநாவுக்கரசு கோஷ்டி, jjayalalitha கோஷ்டி, 3 அணி பவர்ஃபுல்லா இருக்கும். mgr வந்து ஆனா அவர் வலிமையான தலைவர். அதனால இந்த கோஷ்டிகள் வந்து அவரோட தேர்தல் வெற்றியை வந்து பாதிக்கல. அந்த இப்ப திமுக கோஷ்டி இருக்கும். எப்படி கோஷ்டி இல்லாம இருக்கும்? உதயநிதி கோஷ்டி இல்லாம இருக்குமா என்ன? அதெல்லாம் இருக்குங்க, கோஷ்டி எல்லாம் இருக்கும். கோஷ்டி இருக்கிறது கட்சிக்கு சில நேரங்கள்ல நன்மையை கூட கொடுத்துரும். தேசிய கட்சி வந்து கோஷ்டியை வளர்க்குங்க. காங்கிரஸ் கட்சியே அதிமுக ஆதரவா ஒரு கோஷ்டியை வளர்க்கும், திமுக ஆதரவா ஒரு கோஷ்டியை வளர்க்கும். தேர்தல் நேரத்துல ஏதாவது உன்னோட சேர்ந்துக்கிறதுக்கு உதவியா இருக்குங்கிறதா. வாழப்பாடி ராமமூர்த்தி கோஷ்டி, மூப்பனார் கோஷ்டி, மூப்பனார் கோஷ்டி அதிமுக எதிர்ப்பு, jjayalalitha எதிர்ப்பு, வாழப்பாடி ராமமூர்த்தி கோஷ்டி ஆதரவு. இதெல்லாம் நம்ம பார்த்த விஷயம் தானே. அது பிரச்சனை இல்லை. ஆனா நீங்க சொல்ற மாதிரி கட்சி இப்பதான் தொடங்கியிருக்கு, அதுக்குள்ள இத்தனை கோஷ்டியாங்கிற பப்ளிக் மத்தியில அது வந்து கொஞ்சம் மனசோர்வை ஏற்படுத்தும். அப்போ புதிய வரவான ஆதவ் எத்தகைய மனசோர்வை பப்ளிக் மத்தியில் ஏற்படுத்த போறாரு, கட்சிக்குள்ளேயே ஏற்படுத்த போறாரு, இதுதான் நமக்கு தெரியல. ஏன்னா கட்சியில் இருக்கிற மத்தவங்க, அதாவது புஸ்ஸி ஆனந்தை தவிர மத்தவங்க பேரு பெருசா தெரியல வெளியில, அது போக போகத்தான் தெரியும். அப்ப vijay கட்சியோட அடுத்த கட்ட அரசியல் நம்ம எப்போ புரிஞ்சுக்கலாம்னா, முதல்ல அவரு களத்துக்குள்ள இறங்கி வந்த பிறகுதான் நம்ம புரிஞ்சுக்க முடியும். அப்ப அவர் ஏதோ இந்த ஜனநாயகா இந்த படம் முடிஞ்ச பிறகு களத்துக்குள்ள தீவிரமா வரப்போறாருன்னு சொல்றாங்க. கடைசி 6 மாசம் வேலை பார்த்து அப்படியே அது மூலமாகவே அரசியல் அறுவடை செய்யலான்னு அவர் நினைக்கிறாரு.
திமுகவும் இவ்வளவு சர்ச்சைகளுக்கு இடையில எதுல நிம்மதி பெருமூச்சு விடுதுன்னா, நமக்கு எதிரான ஓட்டு செதறுது, அதுல நம்ம வந்து 200 சீட்டு ஜெயிச்சிடலாங்கிறதான் அவங்களோட ஒரே பாயிண்டா தெரியுது. எது எப்படி இருந்தாலும் தேர்தல் பரபரப்பு தமிழ்நாட்டுல வந்துருச்சு.
இது vijay கட்சிக்கு இது ஒரு வளர்ச்சியாக பார்க்க முடியாது அப்படின்றீங்க. அந்த கோஷ்டி பூசல் ஏற்பட்டாலும் அதாவது பண பரிவர்த்தனை.
ஆரம்ப கட்டத்துல கோஷ்டிகள் வந்து பெரிய தளர்ச்சியை கொடுக்காதுங்க. தலைமையே கூட பல நேரங்கள்ல கோஷ்டி ஆதரிக்குது. 2 கோஷ்டி இருக்கிறது நல்லதுதான் அப்படின்னு தலைமையே நினைக்குது. கோஷ்டி பூசல அடக்கணும்னு நினைக்கிறது. anna காலத்துல இருந்து இல்லைங்க, சம்பத் கோஷ்டி, kannadasan கோஷ்டி, kalaiger கோஷ்டி, கடைசியில சம்பத்தெல்லாம் வெளியில போகலையா 61, 62ல. அது இருக்குங்க. மனிதர்கள் கூடுகிற எல்லா இடத்துலயும் கோஷ்டி இருக்கும். குடும்பத்துக்குள்ள இல்லாத கோஷ்டியா? அதை தாண்டிய அரசியல் நம்ம பார்க்கும்போது பத்திரிகையாளராக நம்ம 2026 தேர்தல் களம் எப்படி இருக்கும், யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம், இப்படிதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப திமுக ஆட்சியை அகற்றுதல் இது எதிர்கட்சிகளோட குறிக்கோள். எல்லா எதிர்கட்சியோட குறிக்கோளும் அதுதான். திமுக ஆட்சிக்கு எதிரானது என்னதெல்லாம் இப்ப கடந்த சில மாதங்களாக நடந்து வர்ற சம்பவங்கள், இன்னும் என்னென்ன சம்பவங்கள் காத்திருக்குன்னு நமக்கு தெரியாது. அப்போ இந்த இயர் எண்டு வரைக்கும் அந்த நேரேட்டிவ் செட் ஆகும். இப்போதைக்கு என்ன நேரேட்டிவ் செட் ஆயிருக்குன்னா, திமுக ஆட்சியில பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, திமுக ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக கொடி கட்டிய காரில் வருபவர்களே வந்து ரொம்ப துணிச்சலாக தவறான காரியங்களில் ஈடுபடுறாங்க, இப்படியான ஒரு நேரேட்டிவ் செட் ஆகுது. கூடவே வந்து பத்திரிகை சுதந்திரத்தை அடக்க பார்க்கிறார்கள் நேரேட்டிவ் புதுசா கொண்டு வராங்க. ஆட்சி ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய காலகட்டங்கிறதான் என்னோட பார்வை. அதுதான் மூத்த பத்திரிகையாளனாக.
நன்றி சார். மற்றொரு நேர்காணலில் சந்திப்போம்.